ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பையனுக்கு வந்து ஃபீவர் ஆகுதுன்ட்டு லீவ் போட வச்சேங்க. அவரா நான் காய் கட் பண்ணுறம்மான்ட்டு சொல்லிவிட்டு அவர் காயாக கட் பண்ணின்னு இருந்தாருங்க. அந்த இடத்துல போர்ஷன் ஸ்லிப் வேறு கொடுத்துட்டாங்கங்க. டிசம்பர் பதினொன்று எக்ஸாமு. அவர் அப்படியே வந்து ஸ்பெல்லிங் வேர்ட்ஸை படிக்கிறாரு, உடனே காயை கட் பண்ணுறாரு. வானாப்பா உனக்கு படிப்பான்னும் போதுமா நான் படிச்சுட்டு வெங்கட் பட் செப்பு மாதிரி ஆகிடுவோமான்னு அடிக்கடிக்கு சொல்கிறாருங்க. ஏன்னா அவருக்கு குக்கு வித்து கோமாளி வந்து அவ்வளோ பிரியம் அவருக்கு. அதால் அவருக்கு இப்போவே இந்த வயசுலேயே வந்து ரொம்ப சமைக்கணும்னு ஆசைப்பட்றாருங்க. என்னவோ படிக்கிறாரு, காயை வெட்டுறாரு. உங்களுக்கு என்னோடய பையனோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவனை கேட்பேன், டேய் படிப்பு தாண்டா முக்கியம் போதுமா, சமையலும் ரொம்ப முக்கியமாக, சாப்பிட்டாதாம்மா நல்லா பிரெயினெல்லாம் வேலை செய்து நல்லா படிக்க முடியுன்ட்டு இந்த வயசுலேயே ஆறு வயசுலேயே வந்து பேசாத பேச்செல்லாம் பேசுகிறாருங்க. என் பையன் பேர் நீரிஷ் தேவுங்க. அவர் சொல்லுவாருமா, நான் பெருசானவொடனே உன்னை உட்கார வச்சுட்டு விதவிதமாக சமைச்சு தரமான்னு சொல்கிறாரு. பார்க்கலாம் இவர் பெருசான பிறகு என்ன சமைச்சு தர.